அந்த Bangladeshுடைய மிலிட்ரியே ஆட்சியை தூக்கி போட்டு வீசிட்டு அவங்கள ஆட்சியை கையில் எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அமெரிக்கா வந்து Bangladeshல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிலிட்ரி பேஸ் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அவங்க அந்த அம்மா ஒத்துக்கவே இல்லை. இது பிடிக்காத அமெரிக்கா இன்டைரக்டா தூண்டிவிட்டு ஷேக் ஹசீனா அவர்களை முகமது யூனுஸுக்கும் Bangladeshுடைய ஆர்மி சீஃப் ஜமான் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு டக் ஆஃப் வார். பாகிஸ்தான்லேருந்து ஒரு ஆர்மி ஜெனரல் வந்து முகமது யூனுஸை பார்த்து உங்களுக்கு வேண்டிய எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் பண்ண ரெடியாகிறோம், இந்தியாவுக்கு எகென்ஸ்ட் நம்ம ஆக்ட் பண்ணணும், பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இருக்கிற Muhammad Yunus கூட இந்த நாட்டில் சும்மா ஒரு பப்பட் கவர்மெண்ட் தாங்க இருக்கு, எலெக்ஷன்லாம் முடிஞ்சு நல்ல ஒரு கவர்மெண்ட் வர்ற வரைக்கும் ஆர்மி தான் இன் ஃபுல் கண்ட்ரோல். இன்னும் ஒரு 2-3 நாளில் நம்ம அண்டை நாடான bangladesh வந்து மறுபடியும் ஒரு ஆட்சி கவிழ்ப்பை, ஒரு ஆட்சி மாற்றத்தை, ஆட்சி மாற்றம் எப்படி நடக்க போகுதுன்னா ஒரு மிலிட்ரி கூப். அந்த Bangladeshுடைய மிலிட்ரியே ஆட்சியை தூக்கி போட்டு வீசிட்டு அவங்கள ஆட்சியை கையில் எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அங்கே என்ன நடக்குன்னா ஒரே குழப்பம். அந்த Bangladeshுடைய இப்போதைய இன்ட்ரீம் கவர்மெண்ட்டுக்கு சீஃப் அட்வைசர் வந்து Muhammad Yunus அப்படின்னு இருக்கார். அவர் வந்து ஒரு Nobel prize for peace, Nobel prize for food அப்படின்னு நோபல் பிரைஸ் வாங்கினவர், பெரிய எக்கனாமிஸ்ட். அவர் வந்து முதல்ல எக்ஸைல் மாதிரி அப்படி தான் இருந்தார். இப்போ ஆகஸ்ட் 2024 Bangladeshல ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன் ஏற்பட்டு அப்ப இருந்த ஷேக் ஹசீனா ஆட்சி வந்து கலைக்கப்பட்டு புதுசாக ஒரு இன்டரிம் கவர்மெண்ட் வச்ச உடனே Muhammad Yunus வந்து அதுல chief adviser to the interim government அப்படின்னு சொல்லி அவர் இருந்தாருங்க. அதாவது 1971 நம்ம பாரத பிரதமராக இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இருந்தபோது கிழக்கு பாகிஸ்தான் நமக்கு நல்லாவே தெரியும், மேற்குல ஒரு பாகிஸ்தான், நம்ம இந்தியாவை தாண்டி கிழக்குல ஒரு பாகிஸ்தான் இருந்தது. பாகிஸ்தான் இந்த ரெண்டு பக்கமும் வச்சுக்கிட்டு நமக்கு எதிராக ஆக்ட் பண்ணிட்டு இருந்ததுனால இந்திரா காந்தி அம்மையாருக்கு இது பிடிக்கல. ஒரு பக்கம் உடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிழக்கு பாகிஸ்தானை உடைச்சி அப்ப இருந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பாகிஸ்தானுடைய போர் கொண்டு கடைசியில் ஒரு 90,000 பாகிஸ்தானிய வீரர்கள் வந்து இந்தியாவில் சரணடைஞ்சிட்டாங்க. அன்னைக்கு தான் 1971 கிழக்கு பாகிஸ்தான் என்பது bangladesh என்ற ஒரு தனி நாடாக வந்தது. அப்போ இந்த அவாமி லீக் கட்சி வந்து முஜிபுர் ரஹ்மான் அவர் வந்து பிரசிடண்டா இருந்தாங்க. அவங்களுடைய பொண்ணு தான் ஷேக் ஹசீனா. அவங்க தான் தற்போது அதை 2024 வரைக்கும் அந்த Bangladeshுடைய பிரசிடண்ட் இருந்தாங்க. இந்தியா கூட மிக மிக நல்ல இணக்கமாக இருந்தாங்க, எந்த பிரச்சனையுமே நமக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு ரிசர்வேஷன் பாலிசி அப்படின்னு கொண்டு வந்து அது அந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியை வந்து இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அமெரிக்கா தூண்டிவிட்டு Muhammad Yunus போனவர்களை தூண்டிவிட்டு பெரிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ரெவல்யூஷன் அப்படின்னு கொண்டு வந்து, ஏன்னா எந்த காலத்திலையும் ஷேக் ஹசீனா வந்து இந்தியா பக்கமே இருந்தார் தவிர அமெரிக்கா பக்கம் சப்போர்ட் பண்ணல. அமெரிக்கா வந்து Bangladeshல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிலிட்ரி பேஸ் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அவங்க அந்த அம்மா ஒத்துக்கவே இல்லை. இந்தியாவுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால அவங்க தைரியமா இருந்து நான் முடியாது, அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது பிடிக்காத அமெரிக்கா இன்டைரக்டா தூண்டிவிட்டு ஷேக் ஹசீனா அவர்களை அங்க ரிசைன் பண்ண வச்சு நம்ம இந்தியாவுக்குள்ள ஒரு தஞ்சம் புகும்படியான ஒரு சூழ்நிலையை அமெரிக்கா ஏற்படுத்தி விட்டது. அதுக்கு பிறகு வந்த ஒரு இன்டரிம் கவர்மெண்ட்ல தான் Bangladeshஐ சேர்ந்த Nobel Prize winner Muhammad Yunus அவர்கள் இன்டரிம் கவர்மெண்ட்டுக்கு சீஃப் அட்வைசரா அங்க இருந்தாங்க. இன்டரிம் கவர்மெண்ட்ல சீஃபா இருந்த Muhammad Yunus என்ன பண்றாரு அப்படின்னா, திடீர்னு சைனா விசிட் நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. சைனால போய் அங்க முக்கியமான தலைவர்களை சந்திக்கிறார். சைனா நீங்க வந்து எங்க நாட்டில் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் எல்லாமே ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொன்னார். இந்தியாவுக்கு ரொம்ப கோபம். ஏற்கனவே சைனா வந்து நம்ம பார்டர்ல எல்லா இதுலயும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது. இந்த Muhammad Yunus என்ற இன்டரிம் கவர்மெண்டுடைய சீஃப் அட்வைசர் டோட்டலா இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ஆக்ட் பண்ணிட்டு சீனா கூட சப்போர்ட் பண்ணிட்டு பிசினஸ் ஆரம்பிங்கிறாரு. இங்க போர்ட்லாம் வந்து நீங்க மேம்படுத்துங்க, உங்க கப்பல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்து நமக்கு ஒத்து வராதே அப்படின்னு சொல்லி இந்தியா ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டே இருந்தா கூட எதையும் மைண்ட் பண்ணாம Muhammad Yunus வந்து சீனாவுக்கு போனாரு. அதே மாதிரி Bangladeshல இருந்து மியான்மருக்கு வந்து ஒரு காரிடார், மிகப்பெரிய ஒரு ரோடு, ரோஹின்னே அப்படிம்பாங்க. இந்த ரோஹின்யா முஸ்லீம்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வாழக்கூடிய அந்த பகுதி ரோஹின்னே கிரேட் காரிடார் அப்படின்னு பெரிய ரோடு போடணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையுடைய தூண்டுதலின் பேரில் அதை போடணும் அப்படின்னு சொல்லி முழு முயற்சியா Muhammad Yunus அதுல ரொம்ப இது பண்ணார். இது வந்து அந்த Bangladeshஐ சேர்ந்த ஆர்மி சீஃப் அவருக்கு பிடிக்கவே இல்லை. Bangladeshுடைய போலீஸ் வந்து அப்படியே டிஸ்இன்டகிரேட் ஆயிருச்சு. அந்த போராட்டம் ஆகஸ்ட் 2024 போராட்டத்துக்கு அப்புறம் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டதற்கு பின்னால போலீஸ் வந்து கண்ட்ரோலை இழந்துருச்சு. ஆனா மிலிட்டரி மட்டும் கட்டுக்கோப்பாக இருந்தது. மிலிட்டரியில Bangladeshுடைய ஆர்மி சீஃப் வந்து ஜெனரல் வாக்கர் உஸ் ஜமான் அப்படின்னு அவர் பேரு. அவர் வந்து ஏற்கனவே எங்க bangladesh மிலிட்டரி ஸ்கூல்ல டிஃபென்ஸ் ஸ்டடீஸ்ல ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வாங்கிட்டு லண்டன்ல போய் மறுபடியும் டிஃபென்ஸ் ஸ்டடீஸ்ல ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வாங்கினார். அவர் வந்து அந்த முன்னாள் பிரசிடென்ட் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ். இவர் அந்த ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து Bangladeshல பிரசிடண்டா இருக்கும்போது ஜூன் 2024 தான் இவர் வந்து Bangladesh ஆர்மி சீஃபாக பதவியேற்றார். ஜூன் 24 பதவியேற்கிறாரு. ஆகஸ்ட் 24 மிகப்பெரிய புரட்சி வெடிக்குது. பிரசிடண்டே நாட்டை விட்டு ஓடி வந்து இந்தியாவில் தஞ்சம் போந்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்த உடனே இப்போ இன்டரிம் கவர்மெண்ட்டுக்கு Muhammad Yunus ஒரு சீஃப் அட்வைசராக இருக்கும் போது முகமது யூனுஸுக்கும் Bangladeshுடைய ஆர்மி சீஃப் ஜமான் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு டக் ஆஃப் வார், ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ. எங்கிட்ட கேட்காம எல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க அது எல்லாமே நீங்க தான் தோண்டித்தனமா பண்றீங்க, இந்த விஷயம் எல்லாம் முதல்ல நம்ம இன்டரிம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம பேசவே இல்லை, நினைச்ச உடனே நீங்க எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வார் ஆஃப் வேர்ட்ஸ் அப்படி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த Bangladeshஐ எல்லா நாடுகளுமே தங்களுடைய சுய லாபத்துக்காக எப்படியாவது பயன்படுத்தணும்னு நினைச்சாங்க. சைனா என்ன நினைக்குது, நம்ம எப்படியாவது Bangladeshுடைய இன்டரிம் கவர்மெண்ட் கூட நல்ல சுமூகமான உறவு வச்சுக்கிட்டு இங்க ஒரு மிலிட்ரி பேஸ் வச்சிடணும், அப்பதான் இந்தியா பயப்படுவாங்க, இந்த போர்ட்டை நம்ம பிடிச்சிடணும், இந்து மகாசமுத்திரத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஹோல்டு வேணும் அப்படின்னு சைனா ட்ரை பண்ணிருந்தாங்க. யுஎஸ்ஏ என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி இன்டரிம் கவர்மெண்ட் வந்த உடனே Muhammad Yunus பதவியேற்ற உடனேயே யூஎஸ்ல இருந்து ஒரு ஜெனரல் வந்து Bangladeshல நாங்க ஒரு ஏர் பேஸ் அமைக்கணும், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஏன்னா இந்த சைடில் உள்ள நாடுகளுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் வைக்கணும் அப்படின்னா ஒரு ஏர் பேஸ் அவசியம், உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நாங்க பண்றோம், உங்க ஷேக் ஹசீனாவை ஊர் விட்டு ஓட விட்டதே நாங்க தான், இப்போ நீ ஸ்டேபிளா கவர்மெண்ட் இருக்கணுமா, நான் சப்போர்ட் பண்றேன், பேஸ் அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி யுஎஸ்ஏ பெரிய விளையாட்டு விளையாண்டு இருக்காங்க. ரஷ்யா என்ன பண்றாங்கன்னா, இப்படிலாம் போனோம்னா சீனாவுடைய ஆதிக்கம் அல்லது அமெரிக்காவுடைய ஆதிக்கம் இந்த பக்கம் வந்துட்டு அது நம்ம நாட்டுக்கு என்னைக்குமே கெடுதி தான், விடவே கூடாது, உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுங்க நான் பண்றேங்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த குட்டையில ஒரு கலக்கி ஒரு மீன் பிடிக்கிற மாதிரி பாகிஸ்தான், இதுதான் சரியான சமயம், நம்ம இந்தியாவுக்கு எகென்ஸ்டா என்னென்ன பண்ண முடியுமோ இப்ப பண்ணணும். நம்ம கூட இருந்த கிழக்கு பாகிஸ்தானை தானே உடச்சி போய் bangladesh ஆக்குனாங்க இந்தியா, இப்ப இந்தியாவை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி உடனடியாக பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ஆர்மி ஜெனரல் வந்து முகமது யூனுஸை பார்த்து உங்களுக்கு வேண்டிய எல்லா ஹெல்ப்பும் நாங்க பண்ண ரெடியாக்குறோம், இந்தியாவுக்கு எகென்ஸ்ட் நம்ம ஆக்ட் பண்ணணும், பழிதீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இருக்கிற Muhammad Yunus கூட இந்தியாவுக்கு எதிரான கொள்கையை தான் கடைப்பிடிச்சிட்டு வர்றாரு. இப்படி இவர் Muhammad Yunus இந்தியாவுக்கு எதிராக போறது வந்து Bangladesh army chief Waker உஸ் ஜமானுக்கு பிடிக்கல. ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி பிரச்சனை நடந்துகிட்டே இருந்தது. இப்போ என்னாச்சு, யூனுஸ் வந்து நான் அந்த அமெரிக்காவிலிருந்து ஒரு ஜெனரல் வந்து bangladesh விசிட் பண்ணி நிறைய பேசின பிறகு எங்க பேஸ் வைக்கணும்னு சொன்ன பிறகு பயந்து போன Muhammad Yunus உடனடியாக சைனா ஒரு விசிட் போனார். சைனா விசிட் போய் அங்கே உங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் எல்லா பிஸ்னஸும் ஆரம்பிங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வேண்டிய எல்லா ஹெல்ப் பண்ணுறேன், என்ன பேஸ் வேணால் வச்சுக்கோங்க, போர்ட் கூட தர்றேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசிட்டு வந்துட்டார். இது பார்த்த கடுப்பான Bangladesh army chief Waker uz Zaman அவர்களுக்கு ரொம்ப கோபம். உடனடியாக இவர் என்ன பண்ணார், 7/4/2025 அன்னைக்கு இவர் ஸ்ட்ரைட்டா ரஷ்யாவுக்கு ஒரு டூர் போனார். அங்க போய் ரஷ்யாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரை மீட் பண்ணி ரொம்ப நாளாக பேசினார். எங்க அமெரிக்காவை நம்ப முடியாது, அமெரிக்கா அங்க ஒரு பேஸ் வச்சோன்னா ரஷ்யா உங்களுக்கு தான் ஆபத்து, அவங்க வைக்கிறதே பேஸ் வைக்கிறதே உங்களுக்காக வேண்டிதான். அதனால நாங்கள் சீனாவுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டோங்க, Muhammad Yunus தான் சீனா சப்போர்ட் பண்ணிருக்காரு, அதனால நீங்க வந்து நல்லா இங்க வந்து எங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுமோ பண்ணுங்க, நீங்க ஒரு மிலிட்டரி பேஸ் எல்லாம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய ஒரு உதவியும் இதுல இருந்தது. அவர் போயிட்டு வந்த ரெண்டாவது நாளே 2 பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் இங்க வந்து சட்டோகிராம் அப்படின்னு ஒரு போர்ட் இருக்கு, அந்த போர்ட்ல வந்து இங்க டாக் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்த உடனே முகமது யூனுஸுக்கு பிடிக்கவே இல்லை. என்னது மிலிட்டரி ஜெனரல் வந்து நம்மகிட்ட கேட்காம, நம்ம தான் chief adviser to the government, interim கவர்மெண்ட்டுக்கு, ஆனா நம்மகிட்ட கேட்காம இவர் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பிரச்சனை பண்ணார். இந்த மீன் டைம்ல மிலிட்டரி சீஃப் ஜமான் என்ன பண்ணாங்கன்னா தனியா ஒரு மீட்டிங் போட்டு, ஏங்க நான் இப்ப எதுக்கு போயிட்டு வந்து தெரியுமா ரஷ்யாவுக்கு, இந்த நாட்டில் சும்மா ஒரு பப்பட் கவர்மெண்ட் தாங்க இருக்கு, எலெக்ஷன்லாம் முடிஞ்சு நல்ல ஒரு கவர்மெண்ட் வர்ற வரைக்கும் ஆர்மி தான் இன் ஃபுல் கண்ட்ரோல் அப்படின்னு நாங்கள் தெரியப்படுத்துறதுக்கு தான் நான் விசிட் பண்ணேன். சைனாவை இங்கே அலோவ் பண்ணக்கூடாதுங்க அப்படிங்கிறத இன்டெரக்டா சொல்றதுக்காக வேண்டி தான் நான் ரஷ்யா விசிட் பண்ணேன். அது மட்டும் இல்லை, நம்ம நாடு வந்து ஒரு சுதந்திர தனித்துவமான நாடு அப்படி நம்ம நிரூபிக்கணும்னா சீனா மாதிரி நாடு போதாது, நமக்கு ரஷ்யா மாதிரி ஆட்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும்னு தான் நாங்கள் இங்கே போனோங்க அப்படின்னு இன்டைரக்டா முகமது யூனுஸுக்கு உரைக்கிற மாதிரி எல்லாம் பேசினார். Muhammad Yunus என்ன பண்ணாரு, எலெக்ஷன் வைக்க போறோம்னு சொன்னது 2025 டிசம்பருக்குள்ள வைக்கணும் எல்லாமே சொல்றீங்க, அது முடியாதுங்க, 2026 ஒரு நல்ல சூழ்நிலை வந்தவுடனே எலெக்ஷன் வைக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொன்னாரு. பிளஸ் அந்த ரோஹினோ அந்த காரிடார் அந்த ரோடு போட்டே ஆகணுங்க அப்படின்னாரு. இவருக்கு மிலிட்ரி ஜெனரலுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏங்க எலெக்ஷன் வந்து இந்த வருஷத்துக்குள்ள வைக்கணும் தான் சொன்னோம், நம்ம ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நம்ம 2026 வைக்கணும்னு சொல்றீங்க, நடக்காது. 2025 டிசம்பருக்குள்ள எலெக்ஷன் வச்சே ஆகணும். அந்த ரோஹினே காரிடர் அந்த நெடுஞ்சாலை என்பது அது வந்து ஒரு பிளட்டி கார்டரா இருங்க, ரத்தம் கசியும், அப்படிப்பட்ட ஒரு அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை வரக்கூடிய அந்த நெடுஞ்சாலையை போடவே கூடாது, அமெரிக்கா சொல்லுது யூஎன் சொல்லுது போடவே கூடாதுங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு மிரட்டல் விட்டார். என்ன ஆர்மியை நீங்க கன்சல்ட் பண்ணாமையே, ஆர்மி நாங்க இருக்க போய் தான் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு இருக்கு, போலீஸ்னால சட்ட ஒழுங்கு இங்க இருக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணார். அதனால நீங்க எங்கிட்ட கன்சல்ட் பண்ணணும், இனிமேல் என்ன பண்ணாலும் எங்கிட்ட கன்சல்ட் பண்ணாம போனீங்கன்னா நாங்க உங்ககிட்ட ஒத்து வர மாட்டோம் சொன்னாரு. இதே நேரத்தில் அது bangladesh சேர்ந்த தற்போது கலிதா ஜியாவுடைய அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி மிகப்பெரிய டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. உடனடியாக எலெக்ஷன் வைக்கணுங்க, போஸ்ட்போன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இதெல்லாம் வச்ச உடனே சூழ்நிலைக்கு சரியில்லை அப்படின்னு செஞ்ச உடனே இவர் என்ன பண்ணாரு, Muhammad Yunus அவங்க அந்த இன்ட்ரீம் அந்த கேபினட்டை மீட் பண்ணிட்டு, எங்க சூழ்நிலை சரியில்லை, நீங்கள் எல்லாம் ஒத்துழைச்சா தான் நான் சீஃப் அட்வைசராக இருந்து எல்லாம் பண்ண முடியும், உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லை, மிலிட்ரி வந்து நம்மகிட்ட கோஆபரேட் பண்ண மாட்டேங்குது, அதனால நான் ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க, நீங்கள் எப்படியாவது எதையா பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. அவரை சமாதானப்படுத்தி இல்லை இருங்க இருங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆனால் கூட மிலிட்ரி ஜெனரல் நத்திங், எங்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் எதுவும் பண்ணக்கூடாது, டிசம்பருக்குள்ள எலெக்ஷன் வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரே மிரட்டலாக போட்டார். அந்த மிலிட்ரி ஜெனரல் இப்போதைக்கு அவர் வந்து ஷேக் ஹசீனாவுக்கு சப்போர்ட்டர், இந்தியாவுக்கு சப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் Muhammad Yunus வந்து எனி டைம் போஸ்ட்ல இருந்து ரிசைன்மெண்ட் போயிடுவாரு. அப்படி இல்லைன்னா Bangladeshுடைய ஆர்மி அவரை கைது செய்து சிறையில் அடைத்துட்டு ஆட்சியை கைப்பற்றும் அப்படிங்கிறது தான் இப்போதைய சூழ்நிலை. இந்த மாதிரி மறுபடியும் ஒரு மிலிட்ரி கூப் நடக்கிறதுக்கும் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கும் ஷேக் ஹசீனா இந்தியாவில் அசைலம் வாங்கியிருக்காங்க, பொலிட்டிக்கல் தஞ்சம். அவங்க மறுபடியும் போய் Bangladeshல பிரசிடண்டா பதவி ஏற்பதற்கும் இந்தியாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லவே இல்லைங்க, நம்புங்க.